என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விசிக தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் முகமது அலி தலைமையில் பொதுமக்களுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டா அளிக்கப்பட்டது. மேலும் மனு மீது நடவடிக்கை எடுக்க காலதாமதம் ஆகும் பட்சத்தில் பொதுமக்களை திரட்டி கோவை மாவட்டத்தில் விசிக சார்பில் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
கோவை முகமது அலி, தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எங்கள் எழுச்சி தமிழர் டாக்டர் thol.thirumavalavan அவர்களுடைய ஆணைக்கு இணங்க தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீடு இடமில்லாமல் தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா வீட்டுமனை கேட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலே நடைபெற நடைபெற இருக்கின்ற நடைபெற்று கொண்டிருக்கின்ற மக்கள் குறைதீர்ப்பு நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் வரை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓர் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. அந்த கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது அதிகாரிகள் இதோ பரிசீலனை செய்து கொண்டிருக்கின்றோம், இதோ தருகிறோம், இதோ தருகிறோம் என்று சொல்லி நான்கு நான்காண்டு காலம் ஆகிவிட்டது. இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுக்க உள்ளோம். நடைபெற்று கொண்டிருக்கும் திராவிட மாடல் அரசிலே அங்கம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கட்சி. இந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து பொதுமக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கேட்ட இந்த இடங்களை தர ஏன் இந்த மாவட்ட நிர்வாகம் மறுக்கிறது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே கொடுக்கப்பட்ட இந்த மனுக்கள் மீது ஏன் நடவடிக்கை இல்லை?
என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இன்று அவரை சந்திக்க உள்ளோம். குறிப்பாக எங்கள் எழுச்சி தமிழர் டாக்டர் thol.thirumavalavan அவர்கள் மக்களிடத்திலே நீங்கள் சென்று மக்கள் பணியாற்றுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்காக எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையாக ஒரு கருத்தை எங்களிடத்திலே பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். தமிழனுக்கு தேவை தன்னுரிமை, தலைநிமிர தேவை மண்ணுரிமை என்று சொல்லியிருக்கிறார். அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் இடம் வழங்க வேண்டும் என்று மண்ணுரிமை மாநாடை டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே நடத்தி காட்டியவர்தான் எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் டாக்டர் thol.thirumavalavan அவர்கள். அவருடைய தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை இல்லை எனில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓர் மனுதாரர்களுடன் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஒட்டுமொத்தமான கோவை மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகளினுடைய மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், மண்டல துணை செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள் முதல் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களையும் ஒன்று திரட்டி இந்த ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓர் பொதுமக்களுக்கு உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் செய்வோம் செய்வோம். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுக்க வேண்டும், எடுக்க வேண்டும்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் குமாரக்குடி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், பேனா உள்ளிட்ட பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அமுதமொழி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கினார். இந்த நிகழ்வில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் கனிமொழி, ஒன்றிய துணை செயலாளர் சிவப்பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் தெற்கு நகர சின்ன செங்குன்றம் முகாம் சார்பில் மறைமலை நகர் தெற்கு நகர துணை செயலாளர் செங்குன்றம் அன்பழகன் தலைமையில் கொடியேற்றி பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கேக் வெட்டி பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா மற்றும் பொதுமக்களுக்கு ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் மறைமலை நகர் தெற்கு நகர செயலாளர் சு வீரா, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் மாறன், கடம்பூர் செல்வம், கருநீலம் சுதாகர், ஊடக மையம் இளவரசன், கருநீலம் சுகுமார், குமார், இருபத்தி ஓராவது வார்டு செயலாளர் சவுந்தர், முகாம் செயலாளர் முருகன், பிரபு, டொமினிக் ராஜ், சக்கரவர்த்தி, கூன்ராஜ் தாஸ், வினோத் கண்ணன், பழனி, அற்புதராஜ், ராஜ்கிரி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை வெங்கடபதி, மகளிர் சிறுத்தைகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள மழவராயநல்லூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரண பொருட்கள் வழங்கும் நிகழ்வு மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் பாரதி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன், தெற்கு மாவட்ட செயலாளர் மனவாளன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், அட்டை உள்ளிட்ட கல்வி உபகரணப் பொருட்கள் வழங்கினார். இந்த நிகழ்வில் பொருளாளர் கங்கை முருகன், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, ஒன்றிய செயலாளர் சங்கர், கடலூர் நிர்வாகிகள் கோபால், சேதுராமன், சுமன், சங்கர், மாவட்ட அமைப்பாளர் கண்மணி, நிலவன் மற்றும் நிர்வாகிகள் கருணா, வேல்முருகன், ராமு, தேசிங், கதிர்வளவன், வீராசாமி, ஐயாசாமி, மழலை சரவணன், மேலும் முகாம் நிர்வாகிகள் தில்லை ராஜா, ராஜ்மோகன், தமிழ் வளவன், பிரபாகரன், கலையரசன், கிரிவளவன், ரவீந்திரன், செல்வமணி, பூந்தமிழன், மகேஷ் மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், கௌதம புத்தர் ஆகியோரின் ஓராண்டு சிலை திறப்பு நிறைவு விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் பதினேழாவது வார்டில் கீழக்கரணை முகாம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தெற்கு நகர செயலாளர் வீரா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு பெண்களுக்கு புடவைகள், ஏழை எளிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், கீழக்கரணை பகுதியில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியருக்கு மெடலுடன் கூடிய நோட்டு புத்தகம், பேனா வழங்கினார். இதில் தொண்டரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் மாறன், முகாம் செயலாளர் தசரதன் அன்பழகன், கடம்பூர் அருள், கடம்பூர் செல்வம், கோபு, இளவரசன், சக்கரவர்த்தி, ராஜேஷ், தினேஷ்குமார், புஷ்பராஜ், கேசவன், கிருபாகரன், கார்த்திக், ராம்குமார், காண்டிபன், சதீஷ்குமார், முகாம் நிர்வாகிகளான ஏழுமலை, பிரவீன்குமார், காளிதாஸ், விஜி, பாண்டி, சிரஞ்சீவி, நவீன், அசோக், ஏழுமலை, அஜித், ஜான், சின்னா, சதீஷ், மகேஷ், மனோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நெல்லை புறநகர் மாவட்டம் திசையன்விளை தாலுகா தெற்கு முலிமான் குளத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திருநெல்வேலி கன்னியாகுமரி மண்டல செயலாளர் களக்காடு சுந்தர், மாவட்ட செயலாளர் அருள் செல்வன், மாநில துணை பொதுச் செயலாளர் வணிகரசு, மாநில நிர்வாகி ஆகாஷ், முதன்மை செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி மதுரை கிழக்கு மாவட்டம் விசிக மேற்கு ஒன்றியம் சார்பில் மந்திக்குளம் விலக்கில் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் செல்லப்பாண்டியன், சசி ஐயாவு, மாவட்ட துணை அமைப்பாளர் காளிமுத்து, அன்பழகன், மலையரசு, மாதவன், மணிகண்டன், பறை முருகன், காசிமாயன், புலியம்மாள், பேச்சி, செல்வி, பிரேமா கண்ணன், ரேணுகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ், தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.